ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல் திமுகவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிய தேர்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக தொடங்கப்பட்ட போது அக்கட்சியின் பொதுச் செயலாளராக அண்ணா அறிவிக்கப்பட்டார். மேலும் அக்கட்சியின் தலைவர் பொறுப்பு பெரியாருக்கு ஒதுக்கப்பட்டது. அவர் எப்பொழுது வந்தாலும் இந்த கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்ளலாம் என அறிவித்தும் கூட பெரியார் இறுதி வரையிலும் அக்கட்சியில் இணையவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு சென்னை மாகாண தேர்தலில் திமுக நூற்றி பன்னெண்டு இடங்களில் போட்டியிட்டு அதில் பதிமூன்று இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. இரண்டு இடங்களில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு மொத்தமாக பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இது திமுகவிற்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த தேர்தல் என்றுதான் கூற வேண்டும். இந்த தேர்தலில் திமுகவின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான சி என் அண்ணாதுரை அவர்கள் காஞ்சிபுரம் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த தேர்தலில் திமுக பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றிருந்ததால் திமுகவிற்கு உதயசூரியன் சின்னம் நிரந்தர சின்னமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்த தேர்தலில் கலைஞர் அவர்களும் குளித்தலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். காஞ்சிபுரம் தொகுதியின் நிலவரத்தை நாம் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தமிழக சட்டப்பேரவை தேர்தல். இந்த தேர்தலில் திமுகவின் சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு சி என் அண்ணாதுரை அவர்கள் காஞ்சிபுரம் தொகுதியில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு முப்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஓரு வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பி எஸ் சீனிவாசன் அவர்கள் போட்டியிட்டு இருபதாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு வாக்குகளை பெற்றிருந்தார். சிபிஐ கட்சியின் கே எஸ் பார்த்தசாரதி அவர்கள் ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார்கள். சக்கரவர்த்தி நாயக்கர் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். சி என் அண்ணாதுரை தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர்களை விட பதினோராயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதன் மூலம் காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றுக் கட்சியாக திமுக தன்னை தமிழகத்தில் உயர்த்தி கொண்டது. இந்த தேர்தல்தான் திமுகவினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய அத்தியாயத்தை உருவாக்கியது என்றுதான் கூற வேண்டும். இந்த தேர்தலில் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னம் நிரந்தர சின்னமாக அறிவிக்கப்பட்டது. மேலும் மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் திமுக உயர்ந்தது. இதன் மூலம் தொடர்ச்சியாக இந்தி எதிர்ப்பு போராட்டம், கள்ளக்குடி போராட்டம் போன்றவற்றை கையில் எடுத்த திமுக அடுத்தடுத்த தேர்தல்களில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டது. குறிப்பாக அடுத்த தேர்தலில் திமுக தொண்ணூறு இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக ஆளும் கட்சி அந்தஸ்துக்கு வந்தது என்றால் அதற்கு காரணம் அக்கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த அறிஞர் அண்ணா அவர்களினுடைய கடுமையான உழைப்புதான் என்று பலராலும் கூறப்பட்டு வருகிறது. திமுக என்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து தன்னை ஒரு பலமான கட்சியாக உருவாக்கி கொண்டது என்றால் அதற்கு காரணம் அக்கட்சியினுடைய ஆரம்பகால தலைவர்கள் எப்படி அந்த கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்தார்கள் என்பதில்தான் இன்றளவும் அடங்கியுள்ளது. குறிப்பாக அண்ணாதுரை அவர்களுக்கு பின்பு இந்த கட்சியின் தலைமை பொறுப்பிற்கு வந்தவர் கலைஞர் கருணாநிதி. அவரை தொடர்ந்து இந்த கட்சியை தற்பொழுது mk.stalin அவர்கள் வழிநடத்தி வருகிறார். காங்கிரசுக்கு மாற்றாக திமுக உருவானது, திமுகவிற்கு மாற்றாக அதிமுக உருவானது, திமுகவிலேயே உடைந்து மதிமுக போன்ற கட்சிகள் உருவானது. இந்த இரு கட்சிகளுக்கும் மாற்றாக தேமுதிக உருவானது. பின்பு பாமக, விசிக என இன்று தமிழகத்தில் பல கட்சிகள் இருந்தாலும் இன்றளவும் தமிழகத்தை மாற்றி மாற்றி ஆட்சி செய்யக்கூடிய இரு கட்சிகள் திமுக மற்றும் அதிமுக தான். நன்றி.